1 சாமுவேலுடைய புஸ்தகம் 17வது அதிகாரம் 1-51 வரைக்கும் வாசித்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சம்பவம் தெரியும். வீட்டில் போய் வாசிங்க. இப்ப 26 வாசிங்க.
அப்பொழுது தாவீது தன்னண்டையிலே நிற்கிறவர்களை பார்த்து, இந்த பெலிஸ்தனை கொன்று இஸ்ரவேலுக்கு நேரிட்ட நிந்தையை நீக்குகிறவனுக்கு என்ன செய்யப்படும்?
ஆமென். ஆமென்.
ஜீவனுள்ள தேவனுடைய சேனைகளை நிந்திக்கிறதற்கு விருத்த சேதனம் இல்லாத இந்த பெலிஸ்தன் எம்மாத்திரம் என்றான்.
இப்ப தாவீதுக்குள்ளால ஒரு கோபம் வருது. என் தேவனுடைய நாமத்தை இவன் வீணிலே வணங்கிக் கொண்டிருக்கிறான், என் தேவனுடைய நாமத்தை இவன் நிந்தித்துக் கொண்டிருக்கிறான், இவனை நான் என்ன செய்யணும் அப்படின்ற ஒரு கேள்வி இவனுக்குள்ள எழும்பிடுச்சு. நல்லா கேட்டுக்கிடுங்க. தேவனுடைய நாமத்தை தூசித்தால் தேவனுடைய அபிஷேகம் பெற்றவனுக்கு மட்டும்தான் கோபம் வரும், வேற எவனுக்கும் கோபம் வராது. அப்ப அபிஷேகம் இல்லாமல் தேவனுடைய ராஜ்யத்திற்குள் பிரவேசிக்க முடியாது. அவனுக்கு தேவனுடைய நாமத்தை குறித்துள்ள கரிசனை, அந்த வைராக்கியம் அவனுக்கு வராது. இன்னைக்கு யாஷுவா மேசியாவுடைய நாமத்தை யார் யார் விரோதிக்கிறார்களோ அவர்கள் அத்தனை பேரும் பரலோகத்தின் தேவனிடத்திலிருந்து அபிஷேகம் பெறாதவர்கள். இங்க தாவீது அபிஷேகம் பெற்றான். கோலியாத் வந்து இஸ்ரவேலின் தேவனை நிந்திக்கிறான். இப்ப தாவீதுக்குள்ளால் அவ்வளவு ஒரு வைராக்கியம், அவ்வளவு ஒரு கோபம். சரி, இவனை சங்காரம் பண்ணுனா என்ன நடக்கும் அப்படின்னு கேட்கிறான். வாசிங்க, இப்போ 32ல இருந்து வாசிங்க.
தாவீது சவுலை நோக்கி, இவன் நிமித்தம் ஒருவனுடைய இருதயமும் கலங்க வேண்டியதில்லை, உம்முடைய அடியானாகிய நான் போய் இந்த பெலிஸ்தனோட யுத்தம் பண்ணுவேன் என்றான்.
ஒரு நிமிஷம். ஐயா யுத்த வீரனான்னு கேட்டா இல்ல, இவன் யுத்த வீரன் இல்ல, சின்ன பையன். அவன்கிட்ட இருந்த வைராக்கியம், அவன்கிட்ட இருந்த கோபம், அவன்கிட்ட இருந்த தைரியம் உன்கிட்ட இருக்கா? இல்ல அப்படின்னா நீ தேவனுடைய ராஜ்யத்திற்கு சொந்தக்காரன் அல்ல. நாடகம் நடிச்சுக்கோ. யார் மாதிரி? நான் வேதத்தை கையில் வச்சிருக்கிறேன், வேதத்தை பிரசங்கம் பண்ணுறேன், வேதத்தின்படி நான் நடந்து கொண்டிருக்கிறேன், அநேகருக்கு உபதேசம் பண்ணுறேன், நல்லா நடிச்சுக்கலாம். ஆனால் தேவனுடைய ராஜ்யத்துக்கு போக முடியாது. பணம் சம்பாதிக்கலாம், பேர் புகழ் சம்பாதிக்கலாம், ஆஸ்தி அந்தஸ்துக்குள்ளாக நீ கடந்து போகலாம், இப்பிரபஞ்சத்தின் ஆஸ்திக்குள்ளாக. ஆனால் தேவனுடைய ஐஸ்வர்யத்திற்குள்ளாக கடந்து போக முடியாது. அல்லேலூயா.
அப்பொழுது சவுல் தாவீதை நோக்கி, நீ இந்த பெலிஸ்தனோடு எதிர்த்து யுத்தம் பண்ண உன்னால் ஆகாது, நீ இளைஞன், அவனோ தன் சிறு வயது முதல் யுத்த வீரன் என்றான்.
ஆமென். ஆமென்.
தாவீது சவுலை பார்த்து, உம்முடைய அடியான் என் தகப்பனுடைய ஆடுகளை மேய்த்து கொண்டிருக்கிற போது ஒரு விசை ஒரு சிங்கமும் ஒரு விசை ஒரு கரடியும் வந்து
ஆமென். பாருங்க எப்படி கோலியாத்தை தேவனுடைய நாமத்தை நிந்திக்கிறவனை சங்காரம் பண்றதுக்கு அவனுடைய அனுபவத்தை பாருங்களேன்.
நான் ஆடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன். நான் ஆடு மேய்ச்சிட்டு இருந்த நேரம் என்னுடைய ஆட்டை பிடிக்க சிங்கம் வந்தது, கரடி வந்தது. அதை நான் எப்படி கிழிச்சு போட்டேன்னு உனக்கு தெரியும், சொல்றேன் கேளும் அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுக்குறான்.
மந்தையில் இருக்கிற ஒரு ஆட்டை பிடித்து கொண்டது. நான் அதை தொடர்ந்து போய் அதை அடித்து அதை அதன் வாய்க்கு தப்புவித்தேன். அது என்மேல் பாய்ந்தபோது நான் அதன் தாடியை பிடித்து அதை அடித்து கொன்று போட்டேன்.
போதும் எனக்கு. இங்க என்ன நடக்குது அப்படின்னா, இவன் ராஜாவை திருப்திப்படுத்தி ராஜா இவனை யுத்த களத்திற்கு போவதற்கு சம்மதிக்கிறார். இப்ப ராஜா என்ன செய்யறார் அப்படின்னா, இவனுக்கு யுத்த ஆயுதங்களையும் யுத்த வஸ்திரங்களையும் இவனுக்கு கொடுக்கிறார். ஒரு யுத்த வஸ்திரத்தை உடுத்துக்கொண்டு நடக்க முடியாதவன் தாவீது, யுத்த ஆயுதங்களை தூக்க முடியாதவன் தாவீது. அப்படிப்பட்ட சின்ன பையன், இந்த பையனால கோலியாத்தை முறியடிக்க முடியாது என்று ராஜா எண்ணுகிறார். இப்ப தாவீது சொல்றான், எனக்கு இந்த அபியாசம் எல்லாம் எனக்கு தெரியாது. சிங்கத்தை வேட்டையாடுறதுக்கு நான் இந்த அபியாசத்தோட போனேன்னு கேட்டா இல்ல, நான் என்ன செய்கிறேன், நான் போகிறேன், என்னை விட்டுவிடும், சரி என்று சொல்லி போகிறான். இப்ப ராஜா என்ன நினைப்பாரு, இவன் போனா செத்து தான் போவான். இந்த பயலுக்கு வாள் இல்லை, ஈட்டி இல்லை, கேடயம் இல்லை, ஏன் ராணுவ வஸ்திரம் கிடையாது, எது இல்லாம போறான், கோலியாத்திட்ட அடிபட்டு சாவ போறான், எனக்கு என்ன போ அப்படின்னு விட்டுருப்பாரு. ஆனா இவன் என்ன செஞ்சான் அப்படின்னா, ஒரு கவன் எடுத்தான், 5 கற்களை ஆத்தங்கரைக்கு போய் எடுத்துட்டு வந்தான். இப்ப 5 கல்லும் ஒரு கவனோடு கூட ஆற்றங்கரைக்கு அந்த கோலியாத்தண்டையில் கடந்து போகிறான். இப்ப கோலியாத்து ஒரு விசேஷம் கேட்கிறான், என்ன தெரியுமா, என்ன செய்திக்கு தெரியுமா? ஏய் சின்ன பையல, நாய் அடிக்கிற மாதிரி கல்லை கொண்டு வர, அவ்வளவு திரள் கூட்டம், கூட்டத்தின் மத்தியில கோலியாத்து தாவீதை பார்த்து கேட்கிறான், நாய் அடிக்கிற மாதிரி கல்லு கொண்டு வர. ஆமா ஐயா, நான் நாய் அடிக்கிற மாதிரி தான் கல்லை கொண்டு வரேன். அப்ப அர்த்தம் என்ன, நீ தான் அந்த நாய், ஒன்னு அடிக்கிறதுக்கு நான் கல்லோட வரேன். சரி, இப்ப 2 பேருக்கு யுத்தம். ஒரே ஒரு கவுனில் மாட்டுறதுக்கு பையில கையை போட்டு ஒரு கல்லை எடுத்தான். 5 கல்லு கொண்டு போனவன் ஒரே ஒரு கல்லை எடுத்தான். எடுத்து கவுனில் வச்சுட்டு அடிக்கிறான். அடிச்ச நேரம், அதாவது வர்மக்கலை படிச்சவனுக்கு தான் தெரியும் இந்த இடம் எப்படிப்பட்டது என்று. அடிக்கிற அடி இந்த இடத்துல போய் விழுந்துச்சு. இவன் மல்லாந்து விழணும், மல்லாந்து விழணும். ஆனா வேதம் சொல்லுது, இது ஒரு பெரிய ரகசியம். பின்னாடி இருந்து ஒருத்தர் அடிச்சாராம். அடிச்ச அடியில அவன் கீழே விழுந்தான், அவன் தலை வெட்டப்பட்டது.
Praise yeshua. ஆனா தாவீது கோலியாத்திட்ட சொல்லுவான், நான் உன் தலையை வெட்டுவேன். வெட்டுறதுக்கு வாள் இல்லை. ஆனா வேதத்துக்குள்ளாக நீங்கள் கடந்து போனீங்கன்னா அபகுக்குனுடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 13வது வசனத்தை வாசித்து பாருங்க.
உமது ஜனத்தின் இரட்சிப்புக்காகவும் நீர் அபிஷேகம் பண்ணுவித்தவனின் இரட்சிப்புக்காகவுமே நீர் புறப்பட்டீர்.
ஆமென், ஆமென்.
கழுத்தளவாக அஸ்திபாரத்தை திறப்பாக்கி
கழுத்தளவான அஸ்திபாரத்தை திறப்பாக்கி துஷ்டனுடைய வீட்டில் போய் என்ன செஞ்சு அவனுடைய தலைவனை வெட்டினீர்.
துஷ்டனுடைய வீட்டிலிருந்த தலைவனை வெட்டினீர்.
யாருக்காக? தாம் அபிஷேகம் பண்ணினனுடைய ரட்சிப்புக்காக. இப்ப தாவீதுக்காக பரலோகத்தின் தேவன் புறப்பட்டு வந்தது உண்மையானால், அபிஷேகம் பெற்றிருந்தால், நீ அபிஷேகம் பெற்றிருந்தால் உனக்காகவும் எனக்காகவும் பரலோகத்தின் தேவன் இறங்கி வருவார். யுத்தம் உன்னுடையதல்ல, யுத்தம் அவருடையது. அவர் உனக்காகவும் எனக்காகவும் யுத்தம் பண்ணுவார். அவர் யுத்த வீரனாக இருப்பார். இங்க தாவீது எப்படிப்பட்டவன்னு தெரியுமா? பரிசுத்த வேதாகமத்தில் தாவீது மட்டும் விசேஷித்தவன். என்ன அப்படின்னா, தாவீதினுடைய அபிஷேகம் 3 முறையாக இருந்தது. நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், யாருக்கும் அப்படி ஒரு அபிஷேகம் இல்லை. வேதத்தில் நான் வாசித்த போது இதுவரைக்கும் அந்த மாதிரி ஒருத்தனுக்கு 3 வகையான அபிஷேகம் கிடைத்ததில்லை. ஆனால் பரலோகத்தின் தேவன் தாவீதுக்கு 3 வகையான அபிஷேகங்களை கொடுத்தார். என்ன அப்படின்னா, 1 சாமுவேல் 16வது அதிகாரம் 12-13 தாவீதினுடைய வீட்டில் வைத்து அவர்கள் சகோதரர்கள் மத்தியில் அவனுக்கு ஒரு அபிஷேகம். வீட்டில் போய் வாசித்து பாருங்க உங்களுக்கு. ரெண்டாவது ஒரு அபிஷேகம் 2 சாமுவேலுடைய புஸ்தகம் 2வது அதிகாரம் 4வது வசனத்தில் யூத ஜனத்தின் மத்தியில், கோத்திரத்தார் மத்தியில் பரலோகத்தின் தேவன் தாவீதுக்கு இரண்டாவது முறையாக ஒரு அபிஷேகத்தை கொடுத்தார். 2 சாமுவேல் 5வது அதிகாரம் 3வது வசனத்தின்படி இஸ்ரவேலர் மத்தியில், அதாவது தேசத்தார் மத்தியில் தாவீதுக்கு மூன்றாவது அபிஷேகம் கிடைத்தது. முதல்ல தன்னுடைய வீட்டில் உயர்த்துறார், ரெண்டாவது தன்னுடைய கோத்திரத்தில் உயர்த்துகிறார், மூன்றாவது தேசத்தின் மத்தியில் உயர்த்துகிறார். தாவீதுக்கு மட்டும்தான் இப்படி 3 அபிஷேகம் இருந்துச்சு. வேற எல்லாருக்கும் ஒரு அபிஷேகம் தான். இவனுக்கு மட்டும் 3 அபிஷேகத்தை கொடுத்தார். கொஞ்சம் யோசித்து பாருங்க, என் தேவன் தாவீதை எந்த அளவுக்கு நேசித்திருக்கிறார். உன்னையும் என்னையும் நேசிப்பார். ஆனால் உன் வீட்டில் உன்னை உயர்த்துவார், உன்னுடைய கோத்திரத்துக்குள், உன்னுடைய இனஜன பந்துக்களுக்குள் உன்னை உயர்த்துவார். இந்த தேசத்தில் உன்னை உயர்த்துகிற தேவனாயிருப்பார். இதில் நீ உயர்த்தப்படலை அப்படின்னா உனக்கு அபிஷேகம் இல்லை.
நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், நான் வேதத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ உயர்த்தப்படவில்லை என்று சொன்னால் உன் வீட்டில், உன்னுடைய இனஜன பந்துக்கள் மத்தியில, தேசத்தார் மத்தியில மூன்று வகையான உயர்வு உனக்கு இல்லை என்று சொன்னால் பரலோகத்தின் தேவன் உன்னை சரியான முறையில் அபிஷேகம் பண்ணவில்லை. அல்லேலூயா. நீ உயர்த்தப்பட வேண்டும் என்பதுதான் என் தேவனுடைய மகா பெரிய சித்தமாக இருக்கிறது. அல்லேலூயா. சங்கீதம் 78:66 வாசிங்க.
தம்முடைய சத்துருக்களை பின்புறமாக அடித்து
தன்னுடைய சத்துருக்களை பின்புறமாக அடித்து,
அவர்களுக்கு நித்திய நிந்தையை வர பண்ணினார்.
எப்படி? அதுக்கு ஒரு துடுப்பு வேணும், அதுக்கு ஒரு வாய் வேணும், அல்லது அதுக்கு ஒரு கை வேணும். அந்த வாய் அல்ல அந்த கை அல்லது அந்த துடுப்பு நீயாக இருப்பியா? உன்னை கொண்டு சத்துருவை அடிச்சு நிர்மூலமாக்க என் தேவன் வல்லமை உள்ள தேவன். அல்லேலூயா. நாம என்ன நினைச்சிட்டு இருக்கோம் தெரியுமா? சத்துரு எப்பா என்ன என்ன உபத்திரவப்படுத்துறான் தெரியுமா, என்ன போராட்டம் தெரியுமா, ஏன் எனக்கு இந்த உபத்திரவம், ஏன் எனக்கு இந்த கஷ்டம், ஏன் எனக்கு இந்த கண்ணீர்? யோசிக்கிறீல்ல? நீ தேவனுடைய பலத்த கரத்துக்குள் அடங்கி இருப்பாப்போம். உன்னை கொண்டு சத்துருடைய வாசலை சுதந்திரித்துக் கொள்வார்.